ஹாய், வணக்கம். இது அம்மா கொடுத்த கிஃப்ட்டு.
அம்மாவுக்கு மாடி தோட்டத்துக்கு கிடைச்ச கிஃப்ட் இது.
அம்மாக்கு மாறி கொடுத்த கிஃப்ட்டு.
செடியெல்லாம் வளர்த்ததுக்காக
செடி வளர்த்தக்கான இந்த கிஃப்ட்டு.
முனிசிபாலிட்டிலேருந்து கொடுத்த கிஃப்ட்டு சுதந்திர தினத்துக்கு.
இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க.
அது என்னன்னு பார்ப்போம். கிஃப்ட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓப்பன் பண்ணுங்க.
கவர் கொடுத்த பரிசு.
நம்ம வந்து மாடி தோட்டத்தில் செடி வளர்த்து உர கழிவுகள் நம்மளே வந்து செஞ்சு உரம் செடிகளுக்கு போடுறதுனால அதை வந்து மாடியில் விசிட் பண்ணிட்டு தான் இந்த கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த என்னன்னு பார்ப்போம். இந்த வருஷம்தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஹாட் பாக்ஸா?
நேராக வைங்க. நேராக அம்மா அப்பா கரெக்டாக நேரா. ம் ம் குடத்தை
இரு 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 இரு.
இந்த டேப்பு ஒட்டிக்கு.
எடுத்து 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 அதை எடுங்க, அதை எடுங்க.
ம் ம்.
எங்கே கவனத்தை செலுத்தாங்க. ம் எடுத்து விடு. ஒட்டி டேப்
இதுல டேப்புக்கு கட்டிக்கொள்ள நாங்கள் இங்கேயும் இருக்கு, பார்ப்போம்.
அடைங்க அடைங்கடா.
இப்படி நேராக வை.
ஏய் திருப்புடா.
கரெக்ட் தான். இது பேசன் மாதிரி இருக்கு, பெரிய இது மாதிரி இருக்குது, சாப்பாடு வைக்கிறது மாதிரி.
இரு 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 இரு. ம்.
ம்,
இது என்னது
கிஃப்ட்டு நல்லா இருக்கா பெனிட்டோ?
அம்மா? இது என்னது?
Super gift, super.
ம், கிஃப்ட்டு நல்லா இருக்குது. இன்னும் அடுத்தும் தொடர்ந்து நம்ம வந்து மாடி தோட்டத்தில் இது மாதிரி நிறையா செடிகள் வளர்க்கலாம். சரியா? ம், பாய் பாய், thank you சொல்லு.
அம்மா, பாய் பாய் அம்மா.